ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு குட்டி ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா தனாவுக்கு உண்மை தெரிஞ்சு நம்ம மாயா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன, தனாவே தன் கையால் நம்ம மாயாவை அழைச்சிட்டு வீட்டுக்கு வருவாங்க. இதை பார்த்து நம்ம பார்வதிக்கும் பத்மாவுக்கும் செம காண்டாகும். என்னடா இப்பதான் வீட்டை விட்டு வெளியில போனா இந்த தனா என்னன்னா மறுபடியும் இவளை அழைச்சிட்டு வராளே அப்படின்னு உடனே பத்மாவும் பார்வதியும் நம்ம தனா வந்து திட்டுவாங்க. அவ உனக்கு பிடிக்காத உன் கூட சேர்த்து போட்டோ பண்ணி தந்திருக்கா, அப்படிப்பட்டவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர அப்படின்னு தனா வந்து திட்டுவாங்க. உடனே தனா வந்து இங்க பாருங்க, அவ என் அக்கா, எப்பவுமே என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பா, அதனால நான் தான் ஏதோ தெரியாதனமா தப்பு பண்ணிட்டேன், அதான் மன்னிப்பு கேட்டு என் அக்காவை நானே வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன் அப்படின்னும் போது இதை கொஞ்சம் கூட நம்ம பத்மா பார்வதி எதிர்பார்க்க மாட்டாங்க. என்னடா இவ இப்படி எலியும் பூனையுமா இருந்தவ என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்காளே அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நம்ம பத்மாவும் பார்வதியும் கண்டிப்பா சந்தேகப்படுவாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகிக்கு வந்து மகிழ்ச்சி தாங்க முடியல. உடனே இங்க பாருங்க, ரெண்டு பேரும் வெளியிலேயே நில்லுங்க, நான் வரேன் அப்படின்னுட்டு எப்படியும் உள்ள போய் ஆர்த்தி தட்டியெல்லாம் ரெடி பண்ணி ரெண்டு பேருக்கும் ஆர்த்தியெல்லாம் அடுத்து உள்ள அழைச்சிட்டு போவாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம பத்மா பார்வதி புரியாமலே நின்றுட்டு இருப்பாங்க. என்னக்கா இங்க நடந்துட்டு இருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பத்திரக்காளி ஆட்டம் இந்த தனா ஆடிட்டு இருந்தா, இப்ப என்னன்னா இப்போ இப்படி அவளை போய் அழைச்சிட்டு வந்திருக்கான். அதான் பார்வதி எனக்கு ஒன்றும் புரியல அக்கா, அந்த தனாவை உள்ள கூட்டிட்டு போய் ஏதோ ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க, அதனாலதான் இப்படி இவ்வளோ விரக்தியா இருந்த தனா மனசு இவ்வளோ இலகுன மனசா மாறி இருக்கு. அப்படின்னா இந்த தனா கல்யாணத்துக்கு பின்னாடியும் இந்த மாயாவோட கல்யாணத்துக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு மர்மம் ஒளிச்சிருக்கு, கண்டிப்பா அதை என்ன ஏதுன்னு நாம கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி பத்மா பார்வதிக்கு கண்டிப்பா சந்தேகம் வந்து அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அது இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கதிர் வந்து ரொம்ப வேதனையில இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நேரா மாயா வந்து தனா கிட்ட சொல்லுவாங்க, இங்க பாரு, உன்னை பற்றியே எல்லாமே தெரிஞ்சுதான் கதிர் வந்து உன்னை கல்யாணம் பண்ணா தனா. உண்மையிலேயே சொல்ல போனா இப்படி கதிரை போல ஒரு மாப்பிள்ளை எங்க தேடினாலும் கண்டிப்பா கிடைக்காது. இங்க பாரு, பெரியப்பா ஆசைப்படுற மாதிரி ஒரு தங்கமான மாப்பிள்ளை தான் பெரியப்பாவுக்கு கிடைச்சிருக்காரு. அதனால எக்காரணத்தை கொண்டும் நீ கதிரை மட்டும் கைவிட்டுறாத தனா அப்படின்னு மாயா வந்து தனா கிட்ட சொல்றாங்க. இங்க பாருக்கா, நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? இத்தனை காலமா நான் ஒன்னும் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன், அதுக்கே எனக்கு ரொம்ப குற்ற உணர்வா இருக்கு. ஆனா இப்படி ஒரு தங்கமான மாப்பிள்ளை கூட நான் எப்படிக்கா சேர்ந்து வாழ்வேன்? சொல்ல போனா இத்தனை காலமா எனக்கு ஏத்தவன் கதிர் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனா கதிர் மாமா தான், கதிர் மாமாவுக்கும் நான் ஏத்த பொண்ணு கிடையாது. அவரோட நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் நான் சிறந்த பொண்ணே இல்லைக்கா. அதனால கதிருக்கு நாம வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். நான் அவர் வாழ்க்கையில இனி தலையிட மாட்டேன் அப்படின்னும் போதும் கண்டிப்பா மாயா வந்து திட்டுவாங்க. இங்க பாரு, உன்னை விரும்பித்தான் கதிர் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கான். அதனால ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் பேசி பழகி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சு வாழ்றத பாருங்க. இங்க பாரு, இந்த அக்கா பேச்சை நீ தட்ட மாட்ட மாட்டேன்னு நம்புற அப்படின்னு மாயா வந்து நம்ம தனாவுக்கு புத்தி சொல்லும் போது கண்டிப்பா தனா மாயா பேச்சை வந்து கேட்பாங்க. சரிக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தனாவுக்கு வந்து கதிர் மேல காதல் வர ஆரம்பிக்கும். ஸோ இப்படியே காதல் சீனா கொண்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமா நம்ம மாயா லைஃப்பை வந்து காமிக்கிறாங்களே இல்லை, ஏன்னா இப்போ சீனு வந்து ரொம்ப காலமா இந்த சீரியல்ல காணும். சீனு வந்து தயாரிப்பாளர்களோட வந்து சின்ன பிரச்சனை பட்டிருக்காங்க. இதனாலே வந்து சீனு சீரியலை விட்டு விலகிட்டதா வந்து தகவல்களும் வெளியாகி இருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியலங்க. அப்படி புது சீனு ஆச்சும் இவங்க கொண்டு வரலாம். ஏன்னா முக்கியமான ஹீரோயினே நம்ம மாயா தான். ஸோ ஹீரோ இல்லாமல் எப்படிங்க கொண்டு போகிறது? அதனால தனா கதிர் வாழ்க்கை வந்து நல்லபடியாக சரியாயிடுச்சு. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம சீனுவும் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.